நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்பும் குருவை போற்று அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி வரக்கூடிய நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார் மீன ராசியில. இதனால இதனால் வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்பது நாட்கள் வக்ரமா இருந்தார். அதாவது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமா இருந்தார். வக்ரனா சுலோவா போறது, இப்ப எல்லாமே அது வேகமா போக இயங்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் ஒரு இயக்கத்துக்கு அதிபதி. நம்முடைய ஆயுளுக்கு, நம்முடைய தொழிலுக்கு, படிப்பு கல்விக்கு, பொதுமக்களுடைய தொடர்புக்கு, எல்லாத்துக்குமே சனி பகவானுடைய தொடர்பு வேணும். எல்லாருமே எல்லாரும் ஏன் சனி தசை சனி புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்து நோட்டு எடுத்து பார்க்கலாம், இதுதான் காரணம். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இப்ப அவர் இயல்பு நிறைக்கு திரும்பி அதுவும் குருவுடைய நட்சத்திரத்தை சூப்பரா போறாரு. அப்ப யாரு ஜாதகத்துல நல்லா சனி பகவான் குரு பகவான் யோகத்துல இருக்காங்க, ஏன்னா குரு நட்சத்திரம் போறதுனால சனி பகவானும் குரு பகவானும் யாருக்கு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருப்பார். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அதிக நாட்கள் திசை புத்தி கொண்ட ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். அதனால ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துட்டு இப்ப சனி பகவானுடைய காலகட்டத்தை பார்த்து எடுங்க, சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடியில எல்லா கிரகம் பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சனி பகவானுடைய ருத்ர தாண்டவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. எப்படி மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு திறமையான குணம் மீனராசி நிறைய இருக்கும். பயங்கர டேலண்டா யோசிப்பாங்க மீனராசிக்காரங்க. எப்படி யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. ஆனா ஒரு பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் நிறைய ஒரு பயணம் மூலமாக வருமானம் திட்டுறது, ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம் எல்லாமே பாருங்க நம்ம மீனராசியில நிறைய சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியில பிறந்தா ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், பெரிய பெரிய சயின்டிஸ்ட் அந்த ராசியில இருப்பாங்க. இவங்க பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. இவங்களுடைய அறிவை வெளியில கொண்டாந்தா இவங்க பெரிய ஆள் தெரியுங்களா மீனராசிக்காரங்க. இவங்களுக்குள்ள நிறைய ரச ரகசியம் இருக்குது, அதை எடுத்தாந்தா இவங்க பெரிய ஆள். ஏன்னா பன்னிரெண்டாவது மோட்சம்பாங்க. அப்ப எதுலையுமே பாருங்க, ஒரு ஒரு வேலை பார்த்தா அதை கரெக்டா பார்க்கணும். இதுதான் இந்த மீனத்துடைய குணம் இருக்கும். இனிமேல் மீனராசிக்கு எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. ஏன்னா நீங்க ஜென்ம சனியில போய்கிட்டு இருக்கீங்க, அதனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு.
நீங்க எல்லாருமே மீனராசியில பிறந்த அனைவருமே இந்த வீடியோவை கண்டிப்பா பார்த்துங்க. உங்க ஜாதகத்தை தயவு செய்து ஆய்வு பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா உங்க ராசியில சனி பகவான் வந்து நிக்கிறாருன்னா இப்ப வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. அதனால உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில மாத்த பாப்பார், பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர் அவர் தான், தொழிலுக்கு காரகர் அவர் தான், ஒரு பொருளை இயக்கத்துக்கு காரகர் அவர் தான், இரும்புக்கு காரகர் அவர் தான், இது எல்லாத்துக்குமே காரகர் சனி பகவான் தான். அதனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ, பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லாமே பர்ஃபெக்டா உங்களுக்கு வருது. ஏன்னா எல்லாருமே ஜென்ம சனி ஜென்ம சனின்னு பயந்து போய் ஒதுங்கி ஓரங்கட்டி நிக்க வேண்டாம். யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே ஒரு கர்மாவுல இருக்கிறோம். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யோசிங்க. மீனராசி கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. எல்லாமே இனிமேல் வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் எழுதப்படுகிறது. ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருக்கணும். ஏன்னா மீனராசியை பொறுத்தவரை வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருந்தாங்கன்னு பாருங்க, ரெண்டு மாசமா. நான் ஸ்ட்ரெயிட்டாவே கேட்பேன், கண்டிப்பா இருந்துச்சுன்னு தான் சொல்லுவாங்க. வயிறு சார்ந்த பிரச்சனையா, இல்ல தலைவலியா, ஏதாச்சும் உடம்பு உபாதையா, இல்ல ஏதாச்சும் தாய் மாமா உறவுல பிரச்சனையா, ஏதாச்சும் வழக்கா, இல்ல ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பா பிரச்சனை ஏதாச்சும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். இது யார் ஜாதகம் சனி பகவான் சரியில்லையோ இந்த விஷயத்த கொண்டாந்து வச்சு புட்டாரு, பெருங்கொண்ட பணத்துல தடையை வச்சு புட்டாரு, காலில் அடிபட வச்சு புட்டாரு, தொழில ஒரு மந்தமான தன்மையை கொடுக்க பார்த்துட்டாரு, நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், திருமணத்தை தாமதப்படுத்தி விட்டார், திருமண வழக்கு ஒரு மந்தமா இருக்கு, நிறைய போட்டி போராட்டம் அவமான பிரச்சனை எல்லாமே பார்த்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. யாரு? மீனராசிக்காரங்க. நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், இன்னும் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு தொழில் உத்தியோகம் சரியா அமையல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், எல்லாமே தாமதமாகுது, தடையாகுது. இந்த விஷயத்தையும் சொன்னது யாருன்னா மீனராசி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த ராசி மீனராசி. இப்ப ஏன் நல்லது வரணும்னா ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு எல்லாமே மாறும். ஏன்னா சனிபகவான் பார்க்குற எல்லாமே இப்ப பயங்கரமா இருக்கும். அவர் இருக்கிற விட பார்க்குற இடத்துக்கு பலம் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்க்குறாரு. எந்த ஒரு முயற்சியும் எடுங்க, உங்க பக்கம் இனிமே வெற்றியா இருக்கும். ஏன்னா சனி பகவான் குருவுடைய நட்சத்திரம், அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ராசி அதிபதிய நட்சத்திரத்தை வக்ர நிவர்த்தியானால உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வழக்குகள் இருந்தாலும் சரி, அந்த வழக்குல நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த சனி பகவான் சிறப்பு பார்வையாக மூணாம் பார்வை உங்க ராசியிலிருந்து அதாவது உங்க ராசியிலிருந்து பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா மூணாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு பலம், அங்கே யோகம். வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, அப்பா சொத்து அம்மா சொத்து, எந்த ஒரு சொத்து வழக்கா இருக்கட்டும், ஏதோ கவர்மெண்ட்ல ஏதாச்சும் ஒரு ஒரு நல்ல செய்தி வரணும், இப்போ உங்களுக்கு வரும், சாதகமாக வரும். அதுக்கான நேரம் பக்கவா இருக்கு.
ஏன் ஏழாம் இடத்தையும் அவர் பார்க்கறனால சொல்றேன். பொதுமக்களோட தொடர்பு, வேலை உத்தியோகத்துல நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே ப்ரொமோஷனை எழுதியே வச்சுக்கோங்க, ப்ரொமோஷன் இருக்கு. அவர் பத்தாம் இடத்தை அவர் பார்க்கறாரு, பத்தாம் பார்வையாக நல்லா தெரிஞ்சுக்கணும். பத்தாம் இடத்தை பத்தாம் பார்வையா சிறப்பு பார்வை கொடுக்குறாப்புல. அப்படி கொடுக்கும்போது பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வெளிநாட்டு வெளியூர் வேலை பார்க்குற அனைவருக்குமே வரணும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை, லோன் சார்ந்த விஷயம், எந்த பேங்க்ல போய் கேட்டாலும் ரெண்டு மாசம் தள்ளி தள்ளி மூணு மாசம் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களும் இப்ப பணமோ வருமானமோ இன்கமோ வரும். ஏதோ கடன் மூலமாக உங்களுக்கு வரணும். அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா இருக்கு, பாத்துக்கோங்க. நீங்க எந்த லோன்லாம் போட்டு பாருங்க, கண்டிப்பா வரும். அதே மாதிரி இங்க வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதும்போது தைரியமா எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலாம் என்னன்னு கேட்கணும் எங்ககிட்ட கண்டிப்பா. ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சூரிய தொடர்புக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு முயற்சி பாருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருக்காது. ஏன் இருக்காது? எதை வச்சு உங்களால சொல்ல முடியும் கணவன் மனைவிக்குள்ள மன இரு மன வருத்தம் இருக்காது? ஏன்னா மூணு மாசமா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், பிரச்சனை, போட்டிகள், போராட்டம், திருமணம் நடக்காம தடையை தமது பார்த்தது யாருன்னா நீங்க மட்டும்தான். இதை கேட்டு பாருங்க. முதல் மணியா இருக்கட்டும், ரெண்டாவது மணியா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் எல்லாமே தடையா இருந்துச்சு. நீங்க சும்மா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. நிறைய தடங்களை சந்திச்சது இந்த மீனராசி. இனிமே இருக்காது. திருமண யோகத்துல காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுங்க, சூப்பரா குழந்தை பாக்கியம் இப்ப கிடைச்சிடும். நிறைய ஒரு மாற்றத்தை கூட இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? நீங்க எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காட்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், அதனால உங்களுக்கு லாட்ரி யோகம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். அடுத்து பன்னிரெண்டாம் பார்த்தா குரு பகவான் பார்க்கிறார், இதுவும் சூப்பரா உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்கறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பார்க்குறவங்க, கமிஷன் ஷேர் மார்க்கெட்டிங் பார்க்குறவங்க, டீச்சர் நிலையில உள்ளவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடியவங்க எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி கொடுக்குறது. மெயினாக மருத்துவ செலவு இனிமே உங்களுக்கு இருக்காது, நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி பகவான் வந்தா ஒரு மந்தமா ஒரு சோம்பேறி உங்களை வச்சிருப்பாருமே கொடுக்க மாட்டார். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன வருதுல புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. எப்படி எது வந்தாலும் பயப்படாதீங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம், ஜெயம் ஜெயம். ஏன்னா இவங்க எப்போதுமே சரி தன்மானம், தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே திறமையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நான் சொல்றது உங்க புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இவங்க எப்போதுமே பாருங்க குடும்பத்துக்கு மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும். பயங்கரமா டேலண்ட் குணம், உங்களோட அறிவான குணம் நிறைய இருக்கும். இனிமேதான் உங்களுக்கு நல்ல விஷயமே வருது. வேடமோ வீடோ வண்டியோ வாகனமோ சுப செலவோ சுபகாரியமோ பண்ணி நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல பிரச்சனை நிறைய கஷ்டப்படுறது யாருன்னா இந்த புரட்டாதி புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த நட்சத்திரக்காரா தான். இனிமே எல்லாமே டோட்டலா மாறும்.
இப்போ சுப செலவு, சுபகாரியங்கள், இடம், வீடு, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்ட் அமையும். ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியங்கள் குடும்பத்துல இருக்குது. அதே மாதிரி திருமண வாழ்க்கை, தொழில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா அந்த சனிபகவான் வக்ர நிவர்த்தியெல்லாம் உங்களுக்கு உண்டு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். கடுமையாக உழைப்பாங்க. இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளிகள் யாருமே கிடையாது. நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் பயங்கரமான தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் கண்டிப்பா இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே நம்ம லைஃப்ல மாற்றம் வரும். எப்படி ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. வேலை, தொழில், வெளிநாடு, படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம், வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகா எல்லாமே பர்ஃபெக்டா அமையும். சூப்பரா டைம் அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, நிறைய கஷ்டம், பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் நிறைய தடையெல்லாம் பார்த்துட்டீங்க. மருத்துவ செலவு எல்லாமே பார்த்தீங்க. நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் ஜூலை மாசத்துல இருந்து எதுவுமே உங்களுக்கு சரியா அமையலை. ஏன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே லைஃப்ல சூப்பரா இருக்கு. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யூஸ் பண்ணுவாங்க. இனிமே தான் உங்க லைஃப்ல எல்லாமே மாற்றம் வருது. நான் சொல்றது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு டைமிங். அறிவு சம்பந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ வீடு வாங்குறது, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்பில் ஒரு மாற்றம் ஆக்குறதோ, தொழில ஒரு மாற்றம் ஆக்குறதோ, கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கிற வரையும் பர்ஃபெக்ட் டைமும் நான் சொல்றது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் வரும். இப்ப ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஐடியில வேலை ஃபீல்டில் உள்ளவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அனுகூலம் தேடி வரும். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.